அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ஆங்கில ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் உதயாதி நாழிகை சுமார் பதினேழு ஐம்பதுக்கு, அதாவது பகல் சரியாக ஒரு மணிக்கு சுத்த திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கடந்த ஓராண்டாக மேஷராசியில் சஞ்சாரம் செய்த குரு கிரகம் குறிப்பிட்ட இந்த நாளில் குறிப்பிட்ட இந்த நேரம் முதல் இனி அடுத்த ஒரு வருட காலம் ரிஷப ராசிக்குள் சஞ்சாரம் செய்ய அந்த ராசியில் முதல் நட்சத்திர பாதமான கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரத்தை தொடர்கிறது. இதுல என்ன விசேஷம்னா, இந்த குரு பெயர்ச்சியில இப்ப நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த லக்னம் முதல் ஒன்பது கிரகங்கள், உதாரணமா லக்னம் ஒரு டிகிரியில் இருக்கு, ஆயில்யம் மூணாம் பாதமும் போட்டிருக்கேன். அதுபோல சூரியனுக்கு டிகிரி நட்சத்திர பாதசாரம், சந்திரனுக்கு டிகிரி நட்சத்திர பாதசாரம், இது போல எல்லா கிரகங்களுக்கும் போட்டிருக்கேன். இல்லை ஒரு அதிசயத்தை பார்த்தீங்கன்னா, குரு கிரகம் கார்த்திகை ரெண்டாம் பாதம்னும் போது அது ஆட்டோமேட்டிக்கா ரிஷப ராசி வந்துடுது. கரெக்டா பாருங்க, zero degree zero minutes zero seconds, அதாவது முப்பது டிகிரின்னா அது மேஷம்தான். ஜீரோ டிகிரின்னு ஆரம்பிச்ச உடனே அது ரிஷப ராசியா வந்துடுது ஆட்டோமேட்டிக்கா. அப்ப பாத்தீங்கன்னா குரு கரெக்டா ரிஷப ராசியில வந்துடுது. ஸோ இந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சிக்கு துல்லியமான இந்த கணித முறையைத்தான் நான் பயன்படுத்துறேன். அதை வச்சுதான் நான் துல்லியமான பலன்களையும் சொல்ல முடியும்னு நான் சொல்றேன். அது எந்த ஒரு கணித முறைனா லஹிரி முறை அப்படின்றத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்க திருக்கணித முறையில ஜாதகங்களை கணிச்சு பலன் சொன்னா ரொம்ப சரியா இருக்கும். இப்போ கடக லக்னம், லக்னத்திற்கு மூன்றுல கன்னி ராசியில கேது, லக்னத்துக்கு ஏழுல லக்னாதிபதி சந்திரன், லக்னத்துக்கு எட்டுல சனி ஆட்சி, லக்னத்துக்கு ஒன்பதுல புதன், ராகு, செவ்வாய், லக்னத்துக்கு பத்துல சூரியன் உச்சம், சுக்கிரன் மற்றும் லக்னத்துக்கு பதினொன்னுல ரிஷப ராசியில குரு. இதுதான் இந்த தடவை இந்த கிரக அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் போது ஏற்படுகின்றது. இந்த கடக லக்னம் ஒரு சரலக்னமாக இருப்பதால் இந்த லக்னத்திற்கு பதினொன்னாம் இடம் பாதகஸ்தானம் என்னும் அடிப்படையில் குரு பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதாக கருத வேண்டும். ஆனால் அதே வேளையில் இந்த குரு ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை பார்ப்பது வெகு சிறப்பு. இது சாதாரண கணக்கின்படி அந்த குரு சந்திர யோகம் எனப்படும். இந்த கடக லக்னம் இருபத்தஞ்சு டிகிரி ஐம்பத்தஞ்சு மினிட்ஸ் நாற்பத்தி எட்டு செகண்ட் அளவில் இருக்கிறதுனால இந்த லக்னம் வந்து நூற்றி நாலாவது பாகம் என்று வழங்கப்படுகிறது. இது வந்து ஒரு பெண் ராசி. இப்ப இந்த நூத்தி நாலாவது பாகம்ன்றது சாதாரணமா அந்த நூத்தி இருபது பாகத்துல இருபத்தஞ்சு டிகிரி நாற்பத்தி அஞ்சு மினிட்ஸ் முதல் இருபத்தாறு டிகிரி வரை உள்ள நூத்தி நாலாவது பாகம். இது ஒரு ஆண் ராசியாக இருந்து, அதாவது இந்த கடகலக்கணம் ஒரு ஆண் ராசியாக இருந்தால் இது நூத்தி நாலாவது பாகமாக கருதப்படும். ஆனால் கடக லக்னம், அதாவது கடகராசி ஒரு பெண் ராசி. எனவே இது பெண் ராசியாக வருவதால் இந்த நூத்தி இருபது பாகங்களில் நூத்தி நான்காவது பாகமானது அப்படியே ரிவர்ஸ்ல இது பதினேழாவது பாகமாக வருகிறது. அப்படியே உல்டாவா, அதாவது நூத்தி இருபத ஒன்னாம் பாகம்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறணும். இந்த பெண் ராசியா இருந்தா நூத்தி இருபது ஒன்னு அப்படி எடுத்துக்கிற போது ஆண் ராசியாக நூத்தி நாலாவது பாகமாக வரும் பொழுது இது பெண் ராசியாவதால் பதினேழாவது பாகமாக வருகிறது. இது கரலாம்சம் எனப்படும். இந்த கரலாம்சத்தின் விளக்கம் நஞ்சான கொடிய பகை வன்மமுள்ள நஞ்சை சுரக்கும் ஒரு நச்சுரப்புள்ள அம்சமாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கடகலக்கண அமைப்பின்படி கடகலக்கணத்துக்கு பாக்யாதிபதியாகிய குரு சரலக்னத்திற்கு பாதகஸ்தானமான பதினோராம் இடத்தில் இருந்தாலும் அந்த குருவே லக்னத்திற்கு ஆறுக்குடையவனாகவும் ஆவதால் அந்த குரு மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் என்ற ஒரு அடிப்படையிலே இந்த லக்ன வேலை சிறப்பாக ஆகிறது. எனவே இந்த குரு பெயர்ச்சி வேலை அன்றைக்கு புதன்கிழமை ஒரு மணிக்கு ராகுகால வேலையாக இருந்தாலும் கூட இந்த லக்ன வேலை சிறப்பாகவே அமைகிறது. இருப்பினும் இந்த பதினேழாவது பாகத்தினுடைய அம்சமான கரலாம்சம் என்ற அடிப்படையிலே அதனுடைய அந்த விளக்கம் பொதுவாக குருவுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு காலமாகவே கருதப்படுகிறது. எனவே அந்த நேரம் ஒரு ராகு காலமாக இருந்தாலும் கூட அன்றைக்கு அதே பாக்கியஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், புதன் என்ற மூன்று கிரகங்களும் இருப்பதால் கட்டாயமாக இந்த குரு பெயர்ச்சி வேலை எல்லா ராசிக்காரர்களுக்கும் அந்த குரு பெயர்ச்சி வேலை பரிகாரத்திற்கு உள்ளது என்று நாம் இந்த குரு பெயர்ச்சி நாளில் இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகாரமாக எங்கெங்கு குரு ஸ்தலங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று அந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகார முறைகளை அந்தந்த ஆலயங்களினுடைய ஆச்சாரியார்கள் அல்லது குருமார்கள் சொல்வதை கேட்டு அதன்படி செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இதை அனைத்து ராசிக்காரர்களுமே புரிந்து கொண்டால் நல்லது. சரி, இதற்கு அடுத்த பாகத்தில் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் இந்த குரு பெயர்ச்சி எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறது, யாரெல்லாம் பரிகாரத்திற்கு உட்பட்ட ராசிகள், என்னென்ன மாதிரி அவர்களுக்கு பலன்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக குருவை வைத்து நாம் சொல்லும் பொழுது கல்வி மற்றும் பொருளாதாரம் மற்றும் நோய்கள் என்று சொன்னால் மூளை, இருதயம், காது, இந்த சுகர் போன்ற நோய்களும் கூட குருவுக்குரிய நோய்கள்தான். எனவே இவற்றிலெல்லாம் யார் யாருக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் உள்ளன, பிரச்சனைகள் உள்ளன என்பதை அடுத்த பகுதியிலே காண்போம்.
இனி அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக இதுபோல சுமார் ஒரு பத்து நிமிடங்களுக்குள் வருவது போல விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொல்ல இருக்கிறேன். அதனை நன்கு கவனித்து கேட்டு உரிய பரிகாரங்களை செய்து அனைவரும் பலன் பெற வேண்டுகிறேன். உங்கள் அன்பு ஜோதிடர் K G P அறிவழகன். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திப்போம்.